புத்தரின் பொன்மொழிகள். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட உண்மையாய் இருக்கிறாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. மனபலம் இழந்து விட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் தைரியமாக இரு நீ எப்பொழுதும். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும். ஒரு நாள் உங்களது வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள். அப்பொழுது ஒன்றுமே இல்லாத பிரச்சனைகளுக்காக ஏன் இவ்வளவு கவலைப்பட்டோம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அவமதிக்கும் இடத்தில் காத்திருந்து பெறுவதும் தவறு. அலட்சியம் செய்யும் இடத்தில் தேடிச் சென்று கொடுப்பதும் தவறு. மனமே, நீ இதை நன்கு உணரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. புத்தரின் வார்த்தைகளுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.